தேவனும் ஆட்டுக்குட்டியானவரும் இருக்கும் சிங்காசனம் இருக்கும், அவருடைய ஊழியக்காரர்கள் அவரை சேவித்துக் கொண்டு முன்பே இருப்பார்கள் என்று. அதாவது எப்பொழுதும் தேவன் பக்கத்திலே இருந்து ஆராதித்துக் கொண்டிருப்பார்கள் என்று பரிசுத்த வேதாகமம் சொல்கிறது. குர்ஆனை எடுத்து பார்க்கும் பொழுது முகமது 47:15 வசனம் சொல்கிறது, மாறுபடாத தெளிந்த நீரோடைகளை கொண்ட ஆறுகளும் தன் சுவை மாறாத பாலாறுகளும் அருந்துவோருக்கு இன்பமளிக்கும் மதுரச ஆறுகளும் ஓடும், அங்கே சொர்க்கவாசிகள் இருப்பார்கள் என்று சொல்லப்படுகிறது. வேதாகமத்தை எடுத்து பார்க்கும் பொழுது எப்பொழுதும் தேவன் முன்பாக இருப்பார்கள் என்றும், ஆனால் குர்ஆனை எடுத்து பார்க்கும் பொழுது அல்லாஹ் கொடுக்கிற பரிசுகளுடன் அந்த இடங்களிலும் இருப்பார்கள் என்றும் தெரிகிறது. இன்னும் அநேக காரியங்கள் அதிகமான மாற்றங்களோடு இந்த இரண்டு புஸ்தகங்களிலும் எழுதப்பட்டுள்ளது. இந்த புஸ்தகங்களை எடுத்து நாம் பார்க்கும் பொழுது தெளிவாக தெரிகிறது, இந்த பரிசுத்த வேதாகமத்தில் எழுதப்பட்ட தேவனாகிய Jehovah தேவனும் இந்த திரு குர்ஆனிலே எழுதப்படுகிற அல்லாஹ் என்கிற இறைவனும் இரண்டு பேரும் வேறு.